ஓம் சாந்தி. முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைய முரளியில் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, இந்த பழைய உலகத்தில் எந்த சாரமும் இல்லை. ஆகவே நீங்கள் இதன் மீது மனதை செலுத்தாதீர்கள். தந்தையின் நினைவு துண்டிக்கப்பட்டால் தண்டனை அடைய வேண்டியிருக்கும். கேள்வி: பாபாவின் முக்கியமான டைரக்ஷன் என்ன? அதை ஏன் மீறுகிறார்கள்? பதில்: யாரிடமும் சேவையை வாங்காதீர்கள். ஏனென்றால் நீங்களே வேலைக்காரர்கள் என்பது பாபாவின் டைரக்ஷன் ஆகும். ஆனால் தேக உணர்வின் காரணமாக பாபாவின் இந்த டைரக்ஷனை மீறுகிறார்கள். நீங்கள் இங்கே சுகம் அடைந்தால் அங்கே சுகம் குறைந்து போகும் என பாபா கூறுகிறார். நிறைய குழந்தைகள் நாங்கள் சுதந்திரமாக இருப்போம் என கூறுகிறார்கள். ஆனால் நீங்கள் அனைவரும் பாபாவை சார்ந்திருக்கிறீர்கள். பாட்டு: உலக உள்ளத்தின் உதவி துண்டிக்கப்படக்கூடாது. ஓம் சாந்தி. தனது சாலி கிராமங்களுக்காக சிவ பகவானின் வாக்கு. சிவன் மற்றும் சாலி கிராமத்தை அனைத்து மனிதர்களும் அறிகிறார்கள். இருவரும் நிராகாரர். இப்போது கிருஷ்ண பகவான் வாக்கு என்று கூற முடியாது. பகவான் ஒருவர்தான். அதனால் யாருக்காக சிவ பகவானின் வாக்கு? ஆன்மீக குழந்தைகளுக்காக. இப்போது குழந்தைகளுக்கு பாபாவின் தொடர்பு இருக்கிறது. ஏனென்றால் பதித பாவனர், ஞானக்கடல், சொர்க்கத்தின் ஆஸ்தியை கொடுக்கக்கூடியவர் சிவபாபா தான் என குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே பலி கொடுக்க வேண்டிய விஷயம் அல்ல. நாம் உயிரோடு பலியாக வேண்டும். அர்ப்பணமாகுதல் என்பது உண்மையில் இப்போதைய விஷயம்தான் ஆகும். அதை பக்தியில் பலி கொடுத்தல் என்று ஆக்கிவிட்டனர். குழந்தைகளாகிய உங்களுக்கு நிறைய ஞானம் கிடைத்திருக்கிறது. குழந்தைகள் மூலமாக கூட பாபா நிறைய சேவை செய்விக்கிறார். சிலருக்குள் பிரவேசமாகியும் சேவை செய்கிறார். சேவை செய்துதான் ஆக வேண்டும். யாருடைய தலையில் பொறுப்பு இருக்கிறதோ அவர்களுக்கு தூக்கம் எப்படி வரும்? சிவபாபா எரிந்து கொண்டிருக்கும் ஜோதியாக இருக்கிறார். நான் இரவும் பகலும் சேவை செய்கிறேன், சரீரம்தான் களைத்து போகிறது என பாபா கூறுகிறார். சரீரம் ஒத்துழைக்கவில்லை என்றால் ஆத்மா என்ன செய்ய முடியும்? பாபாவோ களைப்பற்றவர் அல்லவா? அவர் எப்போதும் எரிந்து கொண்டிருக்கும் ஜோதியாக இருக்கிறார். முழு உலகத்தையும் எழுப்புகிறார். அவருடைய நடிப்பே அதிசயமானது.
எவ்வளவு பெரிய பள்ளிக்கூடம், ராஜ்யம் உருவாகி கொண்டிருக்கிறது. இப்பொழுது யார் எவ்வளவு படிக்கிறார்களோ குழந்தைகள் நாம் என்ன பதவியை பெற முடியும் என்று புரிந்து கொள்ள முடியும். உங்களுடைய பட கண்காட்சி மேலா சேவை வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கும். நல்ல ஹால் கிடைப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். வாடகை கொடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். உங்களுடைய பெயர் இன்னும் பிரசித்தமாகும் என கூறுங்கள். இவ்வாறு பலரிடம் ஹால் இருக்கிறது. முயற்சி செய்தால் மூன்றடி நிலம் கிடைக்கும். அதுவரை நீங்கள் சிறிய சிறிய படக்காட்சிகளை வையுங்கள். வரதானம். பிரிவு என்பதை சதா காலத்திற்கும் விடை கொடுத்து அனுப்பிவிட்டு அன்பின் சொரூபமாகுக. ஸ்லோகன்: சுபாவம் சுலபமாக மற்றும் முயற்சியில் கவனம் கொடுப்பவராக ஆகுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. சிவபாபாவின் பாக்கியசாலி ரதம் பிரம்ம பாபா. அதை பற்றி விரிவாக பார்ப்போம். உள்ளத்தின் உதவி துண்டிக்கப்படக்கூடாது. பாட்டு இது. ஓம் சாந்தி. தனது சாலை கிராமங்களுக்காக சிவபகவானின் வாக்கு. சிவன் மற்றும் சாலை கிராமத்தை அனைத்து மனிதர்களும் அறிகிறார்கள். இருவரும் நிராகாரர். இப்போது கிருஷ்ண பகவான் வாக்கு என கூற முடியாது. பகவான் ஒருவர்தான். அதனால் யாருக்கு யாருக்காக சிவபகவானின் வாக்கு? ஆன்மீக குழந்தைகளுக்காக. இப்போது குழந்தைகளுக்கு பாபாவிடம் தொடர்பு இருக்கிறது. ஏனென்றால் பதீத பாவனர், ஞான கடல், சொர்க்கத்தின் ஆஸ்தியை கொடுக்கக்கூடியவர் சிவபாபா தான் என குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்பட்டிருக்கிறது. அவரைத்தான் நினைக்க வேண்டும். அவருடைய பாக்கியசாலி ரதம் பிரம்மா ஆவார். ரதம் மூலமாகத்தான் பாபா ஆஸ்தியை கொடுக்கின்றார். பிரம்மா ஆஸ்தி தர முடியாது. அவர் எடுக்கக்கூடியவர். சிவபாபாவிடமிருந்து ஆஸ்தி எடுக்கக்கூடியவர். எனவே குழந்தைகள் தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைக்க வேண்டும். ரதத்திற்கு ஏதாவது துன்பம் ஏற்பட்டாலோ அல்லது காரணத்தோட அல்லது காரணம் இன்றியோ குழந்தைகளுக்கு முரளி கிடைக்கவில்லை என்றால் குழந்தைகளின் கவனம் முழுவதும் சிவபாபாவிடம் செல்கிறது. அவர் ஒருபோதும் நோய்வாய்ப்பட முடியாது. குழந்தைகளுக்கு இவ்வளவு ஞானம் கிடைத்திருக்கிறது, அதையும் புரிய வைக்கலாம். பட கண்காட்சியில் குழந்தைகள் எவ்வளவு புரிய வைக்கிறார்கள். குழந்தைகளுக்கு கூட ஞானம் இருக்கிறது அல்லவா?
ஒவ்வொருவரின் புத்தியிலும் சித்திரங்களின் ஞானம் அடங்கியுள்ளது. குழந்தைகளுக்கு எந்த ஒரு இடையூறும் ஏற்பட முடியாது. அஞ்சல் வருவது போவது நின்று விடுகிறது. வேலை நிறுத்தம் ஏற்படுகிறது என வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு என்ன செய்வீர்கள்? குழந்தைகளுக்குள் ஞானம் இருக்கிறது. சத்தியுகம் இருந்தது என புரிய வைக்க வேண்டும். இப்போது கலியுகம் பழைய உலகமாகும். பழைய உலகத்தில் எந்த சாரமும் இல்லை. இதன் மீது மனதை செலுத்தாதீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. தேக அபிமானம், இதை பற்றி ஞான சிந்தனைக்குரிய சில கருத்துக்கள் தந்தை தருகின்றார், பார்ப்போம். தேக அபிமானத்தில் வருவதால் முட்டாளாகி விடுகிறார்கள். முட்டாள்தனமான வேலைகளை செய்கிறார்கள். நிந்தனையும் நடக்கிறது. சொத்தும் குறைந்து போகிறது. இவ்வாறு நிறைய தவறுகள் நடக்கிறது. மாயை இவ்வளவு வேகமாக அடி கொடுக்கிறது. இதனால் தான் தோல்வியடைந்து கோபத்தில் வந்து மற்றவர்களையும் அடிக்கிறார்கள், அல்லது செருப்பை எடுத்து கூட அடிக்கிறார்கள். பிறகு வருந்தவும் செய்கிறார்கள். இப்போது நிறைய முயற்சி செய்ய வேண்டும் என பாபா கூறுகின்றார். தனக்கும் நஷ்டம் ஏற்படுத்திக் கொள்கிறார்கள் என்றால் மற்றவர்களுக்கும் நஷ்டத்தை ஏற்படுத்துகிறார்கள். எவ்வளவு நஷ்டம் ஏற்படுகிறது! ராகுவின் கிரகணம் பிடித்து கொள்கிறது. இப்போது தானம் அளித்தால் கிரகணம் விலகி போய்விடும் என்று பாபா கூறுகிறார். ராகுவின் கிரகணம் பிடித்து கொண்டால் பிறகு அது நேரத்தை எடுத்துக்கொள்கிறது. படியில் ஏறி பிறகு இறங்குவது கடினமாகிறது. மனிதர்களுக்கு குடிக்கும் பழக்கம் ஏற்பட்டுவிட்டால் அதை விடுவதில் எவ்வளவு கஷ்டம் ஏற்படுகிறது. எல்லாவற்றையும் விட பெரிய தவறு முகத்தில் கரி பூசுவதாகும். அதாவது சிற்றின்ப விவகாரத்தில் செல்வது. அடிக்கடி சரீரம் நினைவிற்கு வருகிறது. பிறகு குழந்தைகள் இருந்தால் அவர்களுடைய நினைவும் வந்து கொண்டிருக்கிறது. பிறகு இவர்கள் மற்றவர்களுக்கு என்ன ஞானம் கொடுப்பார்கள்? அவர்கள் யாரும் கேட்க மாட்டார்கள். நாம் இப்போது அனைத்தையும் மறந்து ஒருவரை மட்டும் நினைப்பதற்கு முயற்சி செய்கிறோம். இதில் மிகவும் கவனம் இருக்க வேண்டும். மாயா மிகவும் வேகமாக இருக்கிறது. முழு நாளும் சிவபாபாவை நினைப்பதற்கான எண்ணங்களை கொண்டு வர வேண்டும். இப்போது நாடகம் முடிய போகிறது. நாம் போக வேண்டும். இந்த சரீரம் கூட அழியப் போகிறது. எவ்வளவு பாபாவை நினைக்கிறீர்களோ அவ்வளவு தேக அபிமானம் விலகி போகும். வேறு யாருடைய நினைவும் வராது. எவ்வளவு பெரிய குறிக்கோள்! ஒரு பாபாவை தவிர வேறு யாருடனும் மனதை ஈடுபடுத்தக்கூடாது. ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. தனது சக்திசாலியான மனதின் மூலம் சக்தி கொடுக்கும் சேவை செய்யுங்கள். விளக்கம்: ஒரு விதையினுள் முழு மரமும் அடங்கியிருப்பது போலவே ஒரு எண்ணத்தில் முழு மரத்தின் விஸ்தாரமும் உள்ளடங்கும். அப்பொழுதே எண்ணங்களின் ஆர்ப்பாட்டம் அடங்கும். இன்றைய உலகில் அரசியல், பொருட்களின் விலைவாசி, பணமதிப்பு, கர்ம வினையின் நோய்கள், தர்மத்தின் ஆர்ப்பாட்டம் அனைத்தும் அதிகரித்து கொண்டே செல்கிறது. இவைகளில் இருந்து தன்னையும் பிறரையும் காப்பாற்ற மனம் புத்தியை ஒருமுகமாக்கும் பயிற்சி செய்து சக்தி தரும் சேவை செய்து கொண்டே இருங்கள். ஓம் சாந்தி.
அந்த வானை மாற்றி அமைத்தவன் இம்மண்ணை மாற்றினான். அந்த வானை மாற்றி அமைத்தவன் இம்மண்ணை மாற்றினான். என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. அந்த வானை மாற்றி அமைத்தவன் இம்மண்ணை மாற்றினான். என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. உன் காந்தம் போன்ற அன்பு உடனே வேகமாக பாராய் முழு உலகும் நேரே வந்ததிங்கே. உன் பாதம் தேடி பூமி பின்தொடர தொடங்குதே. என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. அந்த வானை மாற்றி அமைத்தவன் இம்மண்ணை மாற்றினார். என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. விரும்பும் அனைத்தும் அடைந்தோம், பேரும் அதிர்ஷ்டம் இதுவே. இத்தனை அனுபவங்கள் அத்தனை செல்வங்கள் அடைந்தோம். பரமாத்ம ஞானம் மனங்களை பரிசுத்தம் ஆக்கியே என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. அந்த வானை மாற்றி அமைத்தவன் இம்மண்ணை மாற்றினார். என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. கொடுந்தீயில் வேக கடுந்தீயில் தேருக்கள் எரிய அரும்பு வாடி போக கருகி போன பூக்கள் உயிரோட்ட வந்த அன்பு குளிர் தீபமானதே. என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. அந்த வானை மாற்றி அமைத்தவன் இம்மண்ணை மாற்றினான். என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு. என் வாழ்வில் மாற்றம் செய்ததும் உன் பார்வையே பிரபு.